ஸ்ரீ மாத்ரே நமக. ShreeTV நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். மேற்கு வங்காள மாநிலத்தில் உள்ள பர்தமான் மாவட்டத்தில் குஸ்கார் எனும் ஊரில் அமைந்து உள்ள உஜ்ஜயினி கிராமத்தில் எழுந்தருளி இருக்கும் அன்னையின் சக்தி பீடத்தை இன்னைக்கு நாம தரிசிக்க போறோம். இக்கோவில் மங்கள சண்டி சக்தி பீடம்னு போற்றப்படுகிறது. இத்தலத்து நாயகி மங்கள சண்டியாக காட்சி தருகிறார். சண்டி என்ற சொல்லுக்கு சாதுரியம், திறமைகள் என்று பொருள். மங்களத்துடன் நல்ல திறமைகளையும் சேர்த்து தருபவளாக இந்த தேவி இங்கே வீற்றிருக்கிறார். இத்தலத்துல சதி தேவியின் வலது மணிக்கட்டு விழுந்ததாக போற்றப்படுகிறது. இங்கே சிவபெருமான் கபிலம்பர் என்ற திருநாமத்தோடு வீற்றிருக்கிறார். தீர்த்தம் அஜய் நதி தீர்த்தம். அஜய் நதி கரையில இந்த அழகிய கோவில் அமைந்துள்ளது. உஜ்ஜயினி கிராமம் ஒரு சிறிய கிராமம். எங்கு பார்த்தாலும் பச்சை பசேல்னு வயல்வெளிகள் நிறைந்த அழகிய தோற்றத்தை கொடுக்கிறது. இங்கே சரியான சாலை வசதி கிடையாது. மண் ரோட்டின் வழியாகத்தான் இந்த கோவிலை நாம அடைய முடியும். இங்கே எழுந்தருளி இருக்கும் அன்னையின் கோவிலில் இந்த கிராம மக்களே பராமரித்து வருகிறார்கள். இங்கே இருந்து ஆதி கோவில் காலப்போக்குல இயற்கை சீற்றங்களால் இடிந்து விட்டது. சுயம்புவாக வீற்றிருக்கும் அன்னையின் இன்று நாம் காணும் இந்த கோவில் ஒரு நூறு ஆண்டுகளுக்கு முன்பாகத்தான் கட்டப்பட்டதாக கூறப்படுகிறது. மிக எளிய கட்டிட அமைப்பை கொண்ட இந்த கோவில் மஞ்சள் மற்றும் சிவப்பு நிற வர்ணங்களால் தீட்டப்பட்டு காட்சியளிக்கிறது. கோவில் வளாகம் பெரியதாக இருக்கு. அதை மிக சுத்தமாக வைத்துள்ளார்கள். கோவில் வளாகத்திற்குள்ள சோலையாக பல மரங்கள் நிறைந்து மிக அழகாக காட்சியளிக்கிறது. கோவிலுக்கு உள்ள நுழைஞ்சதும் முதலில நாம ஒரு சிறு மண்டபத்தை காணலாம். அதை தொடர்ந்து அன்னையின் கர்ப்ப கிரக மண்டபமும் கர்ப்ப கிரகமும் பளிங்கு கற்களால் பதிக்கப்பட்டிருக்கிறது. கர்ப்ப கிரகத்துல அன்னையின் சுயம்பு உருவத்தை நாம தரிசிக்கலாம். சிறிய உருவமாக தோற்றமளித்தாலும் மிக நேர்த்தியாக அழகாக வடித்த சிலையாக அவள் காட்சி தருகிறார். அவளுக்கு முன்னால் அன்னையின் பிண்டி ரூபமாக வணங்கப்படும் அன்னையின் மணிக்கட்டு ஒரு பீடத்திலே வைக்கப்பட்டு அதற்கு மேல் ஒரு தட்டிலே இளநீர் சமர்ப்பிக்கப்பட்டு பூமாலைகள் சூட்டி அலங்காரம் செய்யப்பட்டு வழிபடப்படுகிறார். மங்களச்சண்டி அன்னையின் உருவத்துக்கு அருகிலே விநாயக பெருமான் சிறு உருவமாக கருங்கல்லால் செய்த சிலை வடிவில் காட்சியளிக்கிறார். இந்த கோவிலுக்கு வரும் பக்தர்கள் அன்னைக்கு சிவப்பு நிற வளையல்களை காணிக்கையாக்கி வழிபடுகிறார்கள். தங்களுடைய வேண்டுதல்கள் நிறைவேறியதும் இங்கே வந்து மிருக பலி காணிக்கையாக கொடுக்கப்படுகிறது. கர்ப்ப கிரகத்தில் அன்னைக்கு பக்கத்திலே க்ஷேத்திர பைரவராக வீற்றிருக்கும் கபிலம்பர நாம தரிசிக்கலாம். இங்கே இரண்டு சிவலிங்கங்களை நாம தரிசிக்க முடியும். ஒருவர் ஆதி கபிலம்பராகவும் மற்றொரு சிவலிங்கம் க்ஷேத்திர பைரவராகவும் போற்றப்படுகிறார்கள்.
அவருக்கு முன்னால நந்தி தேவன் காட்சி அளிக்கிறார். குழந்தைகள் கல்வியில் நல்ல மதிப்பெண்கள் எடுக்கவும், விரும்பிய பாடத்தை படிப்பதற்கும், திருமணம் கைகூடவும், பயிர்கள் நன்றாக விளையவும், கடன் தீரவும் இங்கே வந்து அன்னையை வேண்டிக் கொண்டு வேண்டுதல் நிறைவேறியதும் காணிக்கை செலுத்துகிறார்கள் இவ்வூர் மக்கள். இந்த ஊரில் நடக்கும் எல்லா திருமணங்களுக்கும் இக்கோவிலிலே அன்னைக்கு முன்பாகத்தான் நடைபெறுகிறது. குழந்தைக்கு பேரிடுதல், காது குத்துதல், பரிசம் போடுதல், திருமணம் நிச்சயித்தல் என எல்லா விசேஷங்களும் இக்கோவிலில் அன்னை மங்களச்சண்டியை சாட்சியாக வைத்து நடத்துவதை வழக்கமாக இவ்வூர் மக்கள் கொண்டுள்ளார்கள். செவ்வாய் மற்றும் வெள்ளிக்கிழமைகளில் இங்கே அன்னைக்கு விசேஷ பூஜைகள் நடத்தப்படுகிறது. சைத்திர நவராத்திரி மற்றும் சாரதா நவராத்திரி பத்து நாட்கள் மிக விசேஷமாக கொண்டாடப்படுகிறது. மாத சிவராத்திரியின் போது இங்கே மிகப்பெரிய மேளா ஒன்று நடத்தப்படுகிறது. அதில் பங்கு பெற அக்கம் பக்கத்தில் உள்ள பல கிராமங்களில் இருந்து மக்கள் இங்கே ஆயிரக்கணக்கில் ஒன்று கூடி கொண்டாடி மகிழ்கிறார்கள். தன்னை நாடி வரும் பக்தர்கள் அனைவருக்கும் வாழ்வில் எல்லா வளங்களையும் அளிப்பவளாக அன்னை மங்களச்சண்டி இங்கே வீற்றிருக்கிறார். அவளை வணங்கி அவள் அருளோடு எல்லா வளங்களையும் பெற்று எல்லோரும் இன்புற்று இருக்க வேண்டும் என்று வேண்டுதலோடு அடுத்த சக்தி பீடத்திற்கு நம் பயணத்தை தொடருவோம். சர்வம் சக்திமயம்.